வந்தவரே சின்னவரே
வந்தவரே சின்னவரே
மாலையிட்டே வந்தவரே
மாலையிட்ட வந்தவரே
ஐயோ ஐயோ
ஐயையோ ஐயையோ
ஐயோ ஐயோ.
ஐயையோ ஐயையோ.
தலைவர் ரவுண்ட்ஸ் வந்துருங்க.
என்ன டிவினா இது?
பாலிமர்
போடுங்க.
கொஞ்சம் தள்ளிக்கு பயம்பா.
கதை அவ்வளோ உள்ளக்குது, உள்ளத்துல நெஞ்சு.
மேடம் கொஞ்சம் அப்படியே பேக்லேயே போயிடுங்க. கொஞ்சம் அப்படியே பேக்ல போயிடுங்க.
கொத்து மல்லி கொடி மல்லி
கொத்தமல்லி கொடிமல்லி
கொடலில பூத்த மல்லி
கொடலில பூத்தமல்லி
கொடலில பூத்தது
கொடலில பூத்தது
கோயிலோரம் பூத்திருந்தா
தானே இப்படி வாப்பா.
கோயிலாரம் பூத்திருந்தா
குருக்கள் தெரிப்பாங்க,
ஒரு கால் பிரிப்பாங்க
கும்பலில வைப்பாங்க.
கும்பலில வைப்பாங்க.
டவுன் பண்ணு, டவுன் பண்ணு.
ஐயோ ஐயோ
ஐயையோ ஐயையோ
ஐயோ ஐயோ.
ஐயையோ ஐயையோ.
அந்த மல்லி அடுக்கு மல்லி
அந்த மல்லி அந்த மல்லி
தங்கத்தில பூத்த மல்லி
அங்கத்தில பூத்த மல்லி
தங்கத்தில பூத்தது
தங்கத்தில பூத்தது
ஒரு ஆத்தோரம் பூத்திருந்தா
ஆத்தாரம் பூத்திருந்தா
ஐயரு எடுப்பாங்க,
ஐயரு எடுப்பாங்க
அன்பூசை செய்வாங்க.
அன்பூசை செய்வாங்க.
ஐயையோ ஐயையோ
ஐயையோ ஐயையோ
மன்னவரே சின்னவரே
மன்னவரே சின்னவரே
மாலையிட்டே வந்தவரே
மாலையிட்ட வந்தவரே
பூசணிக்காய் எங்களுக்கு
பூசணிக்காய் எங்களுக்கு
பூலாக உங்களுக்கு
பூலோகம் உங்களுக்கு.
ஒரு ஆண் தாலி கட்டி ஆண்கள் தாலி கட்டி
ஆண்கள் தாலி கட்டி
ஐயன் திருநாள பாருங்கடி.
ஐயன் திருநாள் பாருங்கடி.
ஒரு பெண்கள் தாலி கட்டி
பெண்கள் தாலி கட்டி
ஒரு பூலக தண்ணி நம்பி வரும்
உலகத்தண்ணி நம்பி வரும்
நாங்க கோசா தாலி அறுத்து
மோசா தாலி அறுத்து
கூவாகத்துல பாருங்கடி.
எங்க பாருங்கடி.
ஐயையோ ஐயையோ
ஐயையோ ஐயையோ
ஐயையோ ஐயையோ.
ஐயையோ ஐயையோ.
ஒரு பெரிய சேலை கட்டியா
ஒரு பெரிய சேலை கட்டியோ
என்ன பெத்த அம்மாவே
பெத்தம்மாவே
நான் போருக்குல நின்ன இது
என்ன போருக்கல நிலவர
இந்த போரு நிகழாவோ
போரோ நிகழாம
பிறந்தவங்க தாயாவாங்களா
பிறந்தவங்க தாயாவங்க
வரி வரியா சேலை கட்டி
வரிவரியா சேலை கட்டி
ஒரு வண்டி கீழே நின்ன இத
வண்டி கீழே நின்னவர
அந்த வண்டி நிகழாவோ
வண்டி நிகழாவோ
வந்தவங்க தாயாவாங்க.
வந்தவங்க தாயாவாங்க.
ஐயோ ஐயோ நான் வழியில தான் எடுக்க போறேன்,
ஐயையோ ஐயையோ வழியில தான் எடுக்க போறேன்
வந்த வழி தான் போக போறேன்,
வந்த வழிதான் போக போறேன்
நான் பூவு தான் எடுக்க போறேன், நான் பிறந்த வழி போக போறேன்,
பூவந்தான் எடுக்க போறேன் பிறந்த வழி போக போறேன் தாலி தான் இருக்க போறேன்
நான் தாலி தான் இருக்க போறேன், நான் தாய் வீடு தான் போக போறேன்,
தாய் வீடு தான் போக போறேன்
நான் தாலி தான் இருக்க போறேன், என் தம்பி வீடு தான் போக போறேன்.
தாலி தான் இருக்க போறேன் தம்பி வீடு தான் போக போறேன்.
ஐயோ ஐயோ
ஐயையோ ஐயையோ.
ஐயையோ ஐயையோ.
ஐயையோ ஐயையோ.
ஐயையோ ஐயையோ.
ஐயையோ ஐயையோ.
மாலையிட்டு வந்தவரே.
மாலையிட்ட வந்தவரே.
மன்னவரே சின்னவரே.
மன்னவரே சின்னவரே.